மத சார்பற்ற தெய்வம் அப்படின்னு ஐயப்பனை சொல்லுவாங்க. ஆனா இப்போ ஐயப்ப பக்தர்களை ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்துற மாதிரி சில பாடல்கள் வந்து வெளிவந்திருக்கு இல்லையா? ஸோ ஒரு ஐயப்ப பக்தரா நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
உண்மையிலே ஐயப்பன் இருக்காரு அப்படின்னு நீங்கள் எல்லாம் நம்புனீங்கன்னா பேசவே கூடாது. வெயிட் பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டை பார்த்துடலாம். பேசி என்ன ஆக போகுது?
ஐயப்பன் பார்த்துப்பாரு எல்லாமே.
பார்த்து பாருலாம் கிடையாது, செஞ்சிருவார். அதெல்லாம் இறைவன் வந்து தவறை உணர வச்சு உன்னை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகிறது தான் இறைவனுடைய வேலை. இந்த 4 யுகத்தில் நம்ம வாழக்கூடிய இந்த கலியுகத்தில் மட்டும்தான் ஒரு மனிதனுக்குள்ளேயே நன்மையும் தீமையும் இருக்குது. குரல் நல்லா இருக்குன்னா பாட்டு பாடிடுவீங்களா? இப்போ நான் ஜிம்முக்கு போகிறேன், எனக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்குது, ரோட்டில் சும்மா போகணும் இழுத்து வச்சுட்டோமா விட்டுருவீங்களா? இப்போ இளையராஜா இருக்கார், ஏஆர் ரகுமான் இருக்கார், சித்ராம்மா இருக்காங்க. இவங்களோட பெஸ்ட்டாக என்ன சங்கீதம் தெரிஞ்சவங்க யாருன்னு நம்ம உலகத்தில் இருக்காங்களா? இந்த அர்த்தத்துக்கு நீங்கள் பாடிட்டீங்க, நீங்கள் தான் பதில் சொல்லி ஆகணும். கேள்வி கேட்கக்கூடியவர் யார்? ஐயப்பன். டேரெக்டாக கேட்பார்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி சார் இருக்காங்க. வணக்கம் சார். சுவாமி சரணம்.
வணக்கம். சுவாமியே சரணம் ஐயப்பா.
இப்போ கார்த்திகை மாசம்னாலே ஐயப்பர் தான். அதுவும் ஐயப்பனுக்கு பூஜைகள் நிறைய பண்ணுவாங்க. ஐயப்பனுக்கு நிறைய பாடல்கள் வந்து ஜபிப்பாங்க இல்லையா? நிறைய பாடல்கள் பஜனை பாடுவாங்க. அதுவும் இந்த பள்ளிக்கட்டு சபரிமலை பாடல் வீரமணி அவர்களோட பாடலா இருக்கட்டும், இல்லைன்னா இயேசுதாஸ் அவர்களோட இந்த நடை சாத்திர பாடலா இருக்கட்டும், ஹரிவராசனம், இந்த மாதிரி நிறைய மனசுக்கு பிடிச்ச பாடல்கள் எல்லாருக்குமே இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மனசுக்கு நெருக்கமான ஐயப்ப பாடல்னா அது என்னது?
எனக்கு பிடித்த பாடல் 2 பாடல் இருக்குது. ஆனால் அந்த பாடல் வேறு யாருக்கும் தெரியாது. ஏன்னா அது ஓனாக எழுதின பாடல்கள்.
ஓ சரி
நீ பள்ளிக்கட்டு சபரிமலைக்குன்னா எல்லாருக்கும் குழந்தை கூட தெரியும். இது இரண்டுமே ஓன்ற ஒரு சொந்த முயற்சியால் எழுதப்பட்ட பாடல்கள். நான் எழுதலை. அதில் மக்கள் வந்து பாட்டெலாம் என் சார் சூப்பராக எழுதியிருக்காருன்னு நினைக்காதீங்க.
சரி சரி சரி, அதான் கேட்க வந்தேன். நீங்க எழுதி
நான் எழுதலை, வேற ஒருத்தவங்க எழுதுனாங்க. அதை அப்படியே ஒரு 2-3 வரிகள் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்து அது ஒரு பாட்டாக உருவாக்கி வச்சுருக்கோம். ரொம்ப அருமையான பாடல். அதில் ஒரு பாடல் வந்து பார்த்திங்கன்னா, வாழ்வே பொய்யப்பா மாழ்வதுதான் மெய்யப்பா, தாழ் பணிந்தோமே ஐயப்பா, இந்த ஏழைகளின் தவறை பொறுத்து அருள் செய்வாய் அப்படின்னு முதல்ல ஸ்டார்டிங்கில் வரும் அந்த பாட்டு. வாழ்வே பொய்யப்பா மாழ்வதுதான் மெய்யப்பா, தாழ் பணிந்தோமே ஐயப்பா, இந்த ஏழைகளின் தவறு பொறுத்தருள் செய்யப்பா. இந்த பாட்டு ஒன்று. இது ஒரு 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 10 லைன் வரும். இன்னொரு பாட்டு இருக்குது, எங்கள் ஆனைமுகன் சகோதரா. ஆனைமுகன்னா விநாயகர், விநாயகருடைய சகோதரா, ஆனைமுகன் சகோதரா, எரிமேலி வாழ்ப்புகன் நாயகன் சொல்லி ஒரு பாட்டு வரும். எங்கள் ஆனைமுகன் சகோதரா, புகழ் எரிமேலி வாழ்நாயகா, முன்பு மானை தேடி சென்ற வடிவேலவன் தம்பி வருவாயோ குருநாதனே. இது ஒரு 10 லைன் வரும் இந்த பாடல். இந்த ரெண்டு பாடல்களுமே எனக்கு ரொம்ப பிடித்த பாடல்கள். நம்மளுடைய வாழ்க்கையில் ஒன்றி நாம் எப்படி வாழ்ந்துட்டுருக்கோம், எப்படி வழிபடுறோம், எதுக்காக பிறந்திருக்கோம், எதுக்காக இறைவனை வழிபடுறோன்றதை இந்த பாட்டுள்ள அடக்கியிருக்கும். ஆனால் இந்த ரெண்டு பாட்டு எனக்கு ரொம்ப பிடித்த பாட்டு. இந்த வாழ்வே பொய்யப்ப பாட்டில் இறுதியாக ஒரு லைன் வரும். பிறக்கும் போதும் எதையும் கொண்டு வருவதும் இல்லை, இறக்கும் போதும் எதையும் கொண்டு போவதும் இல்லை, இருக்கும் வரைக்கும் சாமி சரணம் என்றிட சொல்லை, அதை இயம்புவோருக்கு எந்த நாளும் துன்பமே இல்லைன்னு வரும். இந்த இரண்டு பாடல்களும் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் மேடம். இது சிடிலேயோ கேஸ்ட்லேயோ வராத பாடல்கள்ன்றதுனால மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது.
நான் கேட்கும்போது இந்த கேள்விக்கு நீங்க ரைட்டர் இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ உங்களோட இன்னொரு முகம் ஒரு சிங்கரா எங்களுக்கு தெரிஞ்சுக்கு. ரொம்ப அழகா பாடுனீங்க சார் அந்த பாட்டை.
இல்லை மேடம், ஆக்சுவலி எனக்கு பாட்டுன்றது நான் பாடகர்லாம் கிடையாது. ஆனால் இறைன்னு வந்துட்டால் ஒரு சில விஷயங்கள் என்னை அறியாமல் நடக்கும். அது ஏன் எனக்குன்னு தெரியாது. என்னுடைய நண்பர்கள் கூட இன்றைக்கி ஒருத்தவங்க கிட்ட, முக்கியமான ஒரு நபர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, ஏதோ ஒரு சக்தி உனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் ஏதோ ஒரு சக்தியெல்லாம் இல்லை, ஏதோ ஒரு சக்தி நம்மளுக்கு மேலே இருக்குன்னு நான் உணர்றேன், அதுவே எனக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதான் உண்மை. எனக்கு ஒரு பக்தியை பாட சொன்னாலோ இல்லை ஒரு பூஜையில் கலந்துக்கிட்டாலோ என்னை நான் மெய் மறந்து விடுவேன். ஏன்னா நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இயங்கிட்டு இருக்கு, அதுதான் நம்மளை வழி நடத்துது, அதான் உண்மையும் கூட, அதை மறுக்கவே முடியாது. ஸோ அதனால் நான் சரணாகதி ஆயிடுறேன் இறைவன்கிட்ட. நான் எது செஞ்சாலும் இறை விஷயத்தில் எனக்கு சக்ஸஸ் ஆகுது, அவ்வளோதான்.
இப்போ ஐயப்பனாலே நிறைய பஜனை தான் பாடுவாங்க. நம்ம சொன்ன மாதிரி இப்போ நிறைய பாடல்கள் ஐயப்பனுக்கு இருக்கு. இப்போ வாவர்ல தொடங்கி ஐயப்பனோட நண்பர், அது கண்டிப்பா ஒரு வேற்றுமத்தினர் தான். அது இல்லாம டெய்லி ஐயப்பனை வந்து தூங்க வைக்கிறதுமே ஒரு கிறிஸ்டியனான இயேசுதாஸ் அவர்கள் பாடின ஹரிவராசனம் பாடல் தான். இப்படி ஐயப்பன் வந்து மத சார்பற்ற எல்லாத்துக்குமே கொடுக்கிற ஒரு தெய்வம் இல்லையா? மத சார்பற்ற தெய்வம் அப்படின்னு ஐயப்பனை சொல்லுவாங்க. ஆனா இப்போ ஐயப்ப பக்தர்களை ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்துற மாதிரி சில பாடல்கள் வந்து வெளிவந்திருக்கு இல்லையா? ஸோ ஒரு ஐயப்ப பக்தரா நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
நான் ஐயப்ப பக்தராக எப்படி அதை பார்க்குறேன் அப்படின்னா, இந்த இலங்கை ஜெயராஜ் ஐயான்னு ஒருத்தர் இருக்கார். அவரை பற்றி நீங்கள் சில பேர் தெரிஞ்சுக்கிங்க. அவர் ஒரு பதிவில் சொல்லியிருப்பார், கலியுகம் ஒரு பிரேக் இல்லாத பஸ்ஸு, நீ போய் நிப்பாட்டலான்னு முன்னாடி நின்னா உன் மேலே ஏறிடும், அதனால் நீ ஒதுங்கி நிற்கிறது தான் உனக்கு நல்லதுன்னு சொல்லுவார். இலங்கை ஜெயராஜ் ஐயா அழகாக சொல்லியிருப்பார் அதை. அப்போது இது வந்து வியாசர் பெருமானும் என்ன சொல்கிறாருன்னா, இது பொய்களால் நிரப்பப்பட்ட ஒரு பூமின்றார். ஒரு 4 யுகங்கள் நம்ம வாழ்ந்திருக்கோம். இந்த 4 யுகத்தில் நம்ம வாழக்கூடிய இந்த கலியுகத்தில் மட்டும்தான் ஒரு மனிதனுக்குள்ளேயே நன்மையும் தீமையும் இருக்கு.
இந்த மீன்றி 3 யுகத்தில் எப்படி இருந்ததுன்னா, நன்மை வேறு இடத்துல, தீமை வேறு இடத்துல. அதுக்கப்புறம் நன்மையும் தீமையும் ஒரே ஊரில், அப்புறம் நன்மையும் தீமையும் ஒரே வீட்டில் இருந்தது. எப்படி? பாண்டவர்களும் கௌரவர்களும். இப்போ கலியுகத்தில் நன்மையும் தீமையும் ஒரு மனிதனுக்குள்ளே இருக்குன்றான். தேவகுலம் அசுரகுலம் அப்படின்னு ஒன்று இருந்தது. நன்மை ஒரு ஊர்லேயும் தீமை ஒரு லோகம், நன்மை ஒரு லோகம். அப்புறம் நான் ஒரு வீட்டுக்குள்ளேயே நன்மை தீமைன்னு இருந்தது, பாண்டவர்கள் கௌரவர்கள். இப்போ ஒரு மனிதனுக்குள்ளேயே நன்மை தீமை இருக்குதுன்னா கலியுகம். இது வந்து மிகப்பெரிய ஒரு கலியுகம். பொய்யுக்கும் இங்கே அதிக வேல்யூ உண்டுன்றதை வியாசரும் மகாபாரதத்தில் குறிப்பிட்டிருக்கார். ஏன் சொல்கிறேன்னா, என்னுடைய ஒரு அனுபவத்தை நான் சொல்கிறேன். இதை வந்து அனைவரும் வந்து சற்று சிந்தித்தால் நிறைய விஷயம் புரியும். என்னென்னா, எவன் ஒருவன் தோற்று போகிறான் அப்படின்னு ஒரு கணக்கு எடுக்கிறோம். எக்ஸாம்பிள் சொல்கிறேன். யுவராஜ் சிங் 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிச்சார். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், மேட்ச் பார்க்குறவங்களுக்குலாம். யுவராஜ் சிங்கை ரொம்ப பிடிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இன்னமும் அவருடைய பழைய ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அவர் எப்போ 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடித்தாரோ அதுக்கப்புறம் அவருடைய ரேட்டிங் ஃபுல்லாக எல்லா மேட்ச்லையும் டவுன். அப்போ கேட்டால் நான் யுவராஜ் சிங் செய்வனை செஞ்சு வச்சிட்டாங்களா சொல்லுங்கள்? இல்லைன்னா கண் திருஷ்டியா? கிடையாது. அப்போது இந்த கணக்கெடுப்பில் என்ன சொல்ல வருகிறோம் என்றால், ஒரு மனிதன் எங்கே தோல்வி உறுகிறான், எவன் ஜெயிக்கிறான் அப்படின்னா, எனக்கு எல்லாமே தெரியும்னு ஒருத்தன் நினைக்கும் போது அவன் தோத்து போகிறான். என்னை தவிர வேறு ஒன்றும் இல்லை, நான் தான் அறிவில் ஆக சிறந்த மனிதன் ஒருத்தன் நினைக்கும் போது அவன் தோத்து போகிறான். நான்லாம் ஒன்றுமே இல்லைப்பா, எனக்கு மேலே ஒன்று என்னை இயக்குதுன்னு நினைக்கிறவன் ஜெயிச்சு போயிடுறான். நான் தான் சிறந்தவன் என்று சொல்லுபவன் நிமிர்ந்து நின்று அடி வாங்குகிறான், பணிந்து போகிறவன் வெற்றி அடைகிறான். இது ஆணவத்தோடைய சப்ஜெக்டில் நான் பேசுகிறேன் இப்போ. அப்போது ஒரு மனிதன் என்ன பண்ணுறான்னா, ஒரு படம் எடுக்கிறான். அந்த படம் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவான்? தான் மிகப்பெரிய ஒரு டைரக்டர், நான் மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசர் அப்படின்னு நினச்சி அதை தொடர்ந்து ஒரு 10 படத்தை எடுப்பான், ஃபுல்லாக ஃப்ளாப் ஆகிடும். ஒரு மனிதன் ஒரு விஷயத்தில் ஜெயிக்கிறான். அந்த விஷயத்தில் ஜெயித்த பிறகு அவனுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, அவன் சிறந்த மனிதன் என்று அவனுக்கு அவனே என்ன பண்ணிக்கிறான், நினச்சிக்கிறான். அதை தொடர்ந்து பல விஷயங்களை செய்யும்போது மிகப்பெரிய அடி வாங்கிடுறான். ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு என் ஃபீல்டே சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு ஜாதகம் பார்க்குறோம். ஒரு ஜாதகத்தில் ஒரு டைம் ஃப்ரேம் பிடிச்சி கொடுக்குறோம். இந்த தேதி இந்த மாதத்தில் உங்களுக்கு இது நடக்குன்னு நடந்துச்சுன்னு வைங்களேன். ஒரு ஜோதிடருக்கு என்ன ஆகிடும்? தான் தான் பெரிய ஜோதிடர் என்று மனநிலை உருவாகும், ஆணவம் தலைக்கு ஏறும். பிறகு அவரிடம் வருகின்ற பல ஜாதகங்களை கணித்து ஆணவமாக பதில் சொல்லி பல பேர் அதை நம்பி இன்வெஸ்ட் பண்ணி தோற்று போன பிறகு இந்த ஜோதிடருக்கு என்ன ஆகும்? அவ பேர் ஏற்படும். இப்போ ஒரு மனிதன் எப்பெல்லாம் தான் சிறந்த அறிவாளின்னு நினச்சிக்கிறானோ அப்பெல்லாம் அதை தொடர்ந்து செய்கின்ற செயலை தோத்துறான். ஒருத்தன் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறான், பிஸ்னஸில் ப்ராஃபிட் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? அமைதியாக போகணும். இதை வைத்து இன்னும் மல்டிபிள் பண்ணணும்னு இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். அதில் ஆரம்பிச்சதை மொத்தத்தை விட்டுருவான். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கும் நான் அதை தான் பதிலாக சொல்கிறேன். ஆணவத்தில் ஆடியவர்களுடைய அடக்கம் எப்படி இருக்கணும்னு நம்மளுடைய முன்னோர்கள் பல நூல்களிலும் பல இதிகாச புராணங்களிலும் சொல்லியிருக்காங்க. துரியோதனுடைய வாழ்க்கை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராவணன் என்ன ஆனார், எல்லா கதையும் சொல்லியிருக்காங்க. புராண கதைகளை முழுசாக படிச்சவங்களுக்கு தெரியும். தான் என்ற ஆணவத்தில் ஆட வைப்பதும் இறைவனே, அடிப்பதும் அவனே. உங்களை அடிக்கணும்னா நான் முதல்ல உங்களை ஆட வைக்கணும். உங்களை நான் தண்டிக்கணும்னா முதல்ல நீங்கள் குற்றம் செய்யணும். நீங்கள் குற்றம் செய்யணும்னா நீங்கள் குற்றம் செய்வதற்குண்டான சூழ்நிலையை நான் ஏற்படுத்தணும். அதுதான் இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியம். நான் உங்களை பிடிச்சி ஜெயிலில் போடணும், அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன தப்பு பண்ணிடணும். தப்பு பண்ணுற சூழ்நிலையை நான் உருவாக்குவேன். நான் உருவாக்கணும்னா நான் யார்? கடவுள் எங்கே இருக்கார்? உன்னுள்ள இருக்கார். அப்போ உன்னுடைய எண்ணம் எப்பொழுது மாறுகிறதோ, சிந்தனை மாறுகிறதோ, நீயே தவறான வழியில் சென்று நீயே மாட்டிப்ப. அதான் உண்மை. இப்போ ஒரு மனிதனை தவறு செய்ய வைப்பதும் இறைவனே, தவறுக்கு தண்டனை கொடுப்பதும் இறைவனே, அந்த தவறில் திருந்தி பக்குவம் அடைந்து ஞானத்தை பேசுவோம் வைப்பதும் மனிதன் இறைவனே தான். இறைவன் இவ்வளோ வேலையை செய்கிறான். பார்க்க அணுவுக்கு அணுன்னு சொல்கிறோம். மிகப்பெரிய ஒரு இறை சக்தி நம்மளை இயக்குது. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, ஒரு பாட்டு மன உடைச்சல் ஆயிடுச்சு, ஐயப்பனை நினைத்து எவ்வளோ பாடல்கள் பாடியிருக்காங்க, இது வரைக்கும் அதெல்லாம் வெளியே வரல. எவ்வளோ கேட்கலாம், கேள்விகள் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பாட்டு இருக்குது, அர்த்தம் தெரியாத பாடல்கள் எவ்வளோ இருக்குது. இல்லை பழைய பாட்டில் ஃபேமஸான பாட்டெலாம் எவ்வளோ இருக்குது. நம்ம லேட்டஸ்ட்டாக கேட்ட பாட்டே கேட்டுட்ருக்கோம் இல்லைங்களா? அதை பற்றிலாம் பேசலாம். அதெல்லாம் கேட்டால் அப்படியே கண்ணீர் வடிகின்ற பாட்டெல்லாம் இருக்குது ஐயப்பனுக்கு, அதெல்லாம் பேசலாம். ஆனால் இந்த மன உடைச்சலான பாட்டு வந்து இன்றைய ஏன் இவ்வளோ பேசு பொருளாக மாறிடுச்சு அப்படின்னா, ஏன் இவ்வளோ பெரிய பேசு பொருளாக மாறிடுச்சுன்னா, என்ன நோக்கத்துக்காக அந்த பாடல் வெளியிடப்பட்டதுன்றது தான் எல்லாருடைய கருத்துமே. ஏன்னா ஒரு நோக்கம் இருக்கணும் இல்லையா? அது என்ன நோக்கம் அப்படின்னு எல்லாருடைய கொஸ்டின் மார்க்கும் வந்துருச்சு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இரண்டு ஆப்ஷன்ஸ் சொல்கிறேன், மூணு விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன், அதில் ரெண்டு முக்கியமாக சொல்கிறேன். ஒரு மனிதன் கலியுகத்திலே எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு முறை இருக்குது. தாமசம், ராஜசம், சாத்விகம். சாத்விகமாக பேசுனா சாத்விகமாக பேசு, அடித்தா திருப்பி அடி, வணங்கினா திருப்பி வணங்கு அப்படின்னு ஒரு முறை இருக்குது. நம்ம 24 மணி நேரத்தில் 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஒரு மனிதனுக்கு குணம் மாறிக்கொண்டே இருக்கும். தாமசம், ராஜசம், சாத்விகம்னு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, மரம் எடுத்துக்குங்க. முருங்கை மரம் காற்றடிச்சா உடஞ்சிரும், தேக்கு மரம் உடையாது இல்லையா? இதுதான் உண்மை. அப்போது ஒரு மனிதன் அனைத்தையும் கடந்து போக தயாராக இருக்கிறான் அப்படின்னா அவன் எதிரில் எது நடந்தாலும் கேட்கக்கூடாது. ஆனால் கடைசியில் வெற்றி பெறுபவன் மௌனமாக இருப்பவனே மட்டும் இன்னொரு முறை சொல்லுது. நம்மளோட இந்து முறையில் இன்னொன்று சொல்லுது. இப்போ இந்த மன உளைச்சலான பாட்டு வெளிவந்த காரணம் என்ன அப்படின்றது நிறைய பேருடைய கேள்வி முறையாக ஆயிடுச்சு. நான் என்ன சொல்கிறேன், உண்மையிலே இறையை உணர்ந்தவன், இறையை உணர்ந்தவங்க வேற, வழிபடுறவங்க வேற, சும்மா கோயிலுக்கு போகிறவங்க வேற, ரத்தத்தோட ரத்தமாக கலந்தவங்க வேற, சரிங்களா? அப்போது இறையை உணர்ந்தவங்கள் இந்த தவறை செய்ய மாட்டாங்க. நீங்கள் கேட்குற இந்த கேள்விக்கு ஒரே பதில் என்னென்னா, இறையை உணர்ந்தவர்கள் இந்த தவறை செய்ய மாட்டார்கள். இது தவறு என்று அவங்களுக்கு தெரியும். உணராதவர்களை உணர வைப்பது உங்கள் வேலையே என் வேலையே கிடையாது. அது யாருடைய வேலை? இறைவனுடைய வேலை. அவர் ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறாரு, முதல்ல அதுக்கு தப்பு செய்ய வைக்கணும்ல. உங்களை நான் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், எத்தவனும் எப்படி அடிக்க முடியும்? எதனா தவறு நீங்கள் செஞ்சால் தான் நான் காரணம் சொல்லி உங்களை அடிக்க முடியும். இது இறைவன் போட்ட கணக்கு என்பதை அனைவரும் கூடிய விரைவில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். இறைவன் இருக்கான்டா அப்படின்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா இறை இருப்பதை எப்படி இறைவன் வந்து உணர வைப்பார்? அவருக்குன்னு ஒரு கால்குலேஷன் இருக்கு, புரியுதுங்களா? எனக்கு தெரிந்து இறைவனே இல்லைன்னு சொன்னவன் ஒருத்தன் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி உட்காந்துக்கிறான் அப்படின்னா அப்போ அவன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நடந்திருக்கும்ல. அப்போது இந்த பாடலை எழுதியாகட்டும், பாட்டு எழுதி, இப்போ ஒன்றும் இல்லை, குரல் நல்லா இருக்குன்னா பாட்டு பாடிடுவீங்களா? இப்போ நான் ஜிம்முக்கு போகிறேன், எனக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்குது, ரோட்டில் சும்மா போகணும் இழுத்து வச்சுட்டோமா விட்டுருவீங்களா? சொல்லுங்கள். நான் போலீஸாக இருக்கிறன்றதுக்காக என்கிட்ட கன்று இருக்குதுன்றத எல்லாத்தையும் சுட்டுட முடியுமா? சொல்லுங்கள். அதுக்கு அதிகார துஷ்பிரயோகம்னு ஒரு பேரை சொல்லுவீங்கள. குரல் நல்லா இருக்குன்றதுக்காக நீங்கள் நல்லாவும் பாடிடுவீங்க. அப்போ உடல்நிலை நல்லா இருந்தால் அடிச்சிடலாம், யார் ஒன்றாலும் வழி. ஒரு வீரன் என்பவன் யார் என்றால் ஒரு எளியவனை தாக்கி தான் வீரன் என்று சாதிப்பவன் வீரன் அல்ல. தன்னால் ஒருத்தவனை வீழ்த்த முடியும் என்று தெரிந்தும் கூட அந்த இடத்தில் வீழ்த்தாமல் அமைதியை கடந்து போறவன் தான் வீரன். இதுதான் உண்மையான வீரன். வீரம் என்பது தற்காப்பே கண்டி சண்டை அல்ல. வீரம் என்பது தற்காப்புக்கு தான், சண்டை போடுறது கிடையாது. குரல் வளம் என்பது இறைவன் ஏன் கொடுத்தான்? நல்ல பாட்டு பாடு, புகழ பரப்பு, பிரபஞ்சத்தை உன்னை பற்றி கூட நீ பாடிக்க, புரியுதுங்களா? உன்னை பற்றி கூட நீ பாடிக்க, அது உன்னுடைய திறமை அப்படி கூட சொல்லிக்கலாம். ஆனால் ஒரு மிகப்பெரிய தவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐயப்பனை பற்றி பாடுகிறார்கள் என்றால் ஐயப்பன் ஒரு கணக்கு போட்டு வச்சுக்கிறாருன்னு அர்த்தம். அது மிஸ் ஆகாதுன்றது என்னுடைய கணிப்பு. ஏனென்றால் அவன் சரணாகதி ஆகி ஐயப்பனை கும்பிட்டு ஐயப்பனே நினச்சி மலை ஏறுறான். அவனே சில டைமில் ஐயப்பன் டாரா கிழிப்பார் மலையில், நாங்கள் கண் கூட பார்ப்போம். அவன் ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ தப்பு பண்ணியிருப்பான், அங்கேயே செய்வார், செஞ்சிருவார். அதெல்லாம் இறைவன் வந்து தவறை உணர வச்சு உன்னை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகிறது தான் இறைவனுடைய வேலை. அவங்களுக்கே அப்படின்னா படத்தில் சொல்கிற மாதிரி தான், அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே இப்படி சட்டை கிழிஞ்சிருக்கேனா அந்த மாதிரி இறைவனே சரணாகதி அவன் லைஃப்லேயே 1008 பிரச்சனை இருக்குது. அவனே வந்து ரத்தம் சிந்தி சில விஷயங்களை பண்ணும்போது நீ இறைவனே துச்சமாக நினைக்கிற ஒருத்தவனுக்கு என்ன நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை நம்ம பேசக்கூடாது, பார்க்கணும். இதேமாரி ஒன்றுமே இல்லை, ஒரு விஷயம், ஒரு பெரிய ஷோ ஒன்று நடந்தது. நானும் அந்த ஷோவில் இருக்கேன். ஒரு விஷயம் அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் நடந்தது. யாரால நான் பெரிய ஆளாக வந்தேன், என் திறமையால் வந்தேன், இறைவனுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாதுன்னாரு. இன்றைக்கி ஆளே இல்லை அவர், இன்றைக்கி ஆளே இல்லை, மறைஞ்சிட்டார். நான் யார் தெரியுமா அப்படின்னாரு, ஆளே இல்லை. புரியுதுங்களா? ஏன் அவரை பேச வைத்தது அவருடைய ஆணவம், பேச வைத்தது இறைவன், அவரை கூப்பினதும் இறைவன் தான். புரியுதுங்களா? பேச வைப்பதும் இறைவன் தான். அந்த பேச்சை வந்து அங்கே பேச வைக்கிறதும் இறைவன் தான், தப்பை தண்டிப்பதும் இறைவன் தான். முதல்ல உன்னை வந்து தண்டிக்கணும்னா முதல்ல இறைவன் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருவார். அந்த வாய்ப்பு கொடுக்கும்போது கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிடுவீங்க, சுதாரிக்கலைன்னா விழுந்துடுவீங்க.
இப்போ ஒரு ஐயப்ப பக்தரா உங்களுக்கு இந்த இவ்வளோ பக்குவம், இவ்வளோ புரிதல் இருக்கு இல்லையா சார்? ஸோ இதே மாதிரி நிறைய ஐயப்ப பக்தர்கள் இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே இதே மாதிரியான ஒரு புரிதலில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
அதாவது ஒரே விஷயந்தான், இது ஐயப்பனுக்கும் சம்பந்தப்பட்ட நபருக்கும் உள்ள போர். ஐயப்பன் சார்பாக உண்மையிலே ஐயப்பன் இருக்காரு அப்படின்னு நீங்கள் எல்லாம் நம்புனீங்கன்னா பேசவே கூடாது. வெயிட் பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டை பார்த்துடலாம். வெயிட் பண்ணிங்கன்னா ரிசல்ட்டை கண் கூட பார்க்கலாம். பேசி என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறது இல்லை, மாறப்போதா? இல்லை நீங்கள் மாறிட போகிறீங்களா? பாட்டு பண்ணவங்க ஐயோ ஆமாம் நம்ம பண்ணது தப்புன்னு மாறிட போகிறாங்களா? ஒருவன் தவறை உணர்ந்து ஒற்றுக்கொள்பவன் எப்பொழுதுமே இந்த தவறை செய்ய மாட்டான். தான் தவறுக்கு நியாயத்தை தேடுபவர்கள் தான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்வாங்க. புரியுதுங்களா? அப்போது உண்மையிலே இந்த லோகத்தில் இறை சக்தி ஒன்று மிகப்பெரிய அளவில் இருக்கிறது என்பதை அனைத்து ஐயப்ப பக்தர்கள் சார்பாக சொல்கிறேன். இருக்குதுன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா ஐயப்பன் யார் என்பதை இன்னும் ஒரு 3 மாதத்தில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். நான் இந்த கடந்த ஒரு 31 ஆண்டுகளாக நான் கடந்த ஒரு 10 வருடங்களாக இந்த பூலோகத்தில் பல விஷயத்தை நான் ரொம்ப டீப்பாக நுணுக்கமாக போய் பார்த்துட்ருக்கேன். ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பேசுகிற ஒரு வார்த்தைக்கு பின்னால் பல விஷயங்கள் அடங்கியிருக்கும். அது நம்மளுக்கே தெரியாது. நம்ம தான் பேசுகிறோம், நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம ஒரு இடத்துல பேசிட்டு வந்துடுவோம் ஆணவமாக. அந்த ஆணவமான பேச்சால் ஒரு அடி விழுந்துடும். அப்போது தனக்கு திறமை இருந்து நீ இப்போது இளையராஜா இருக்கார், ஏஆர் ரகுமான் இருக்கார், பாடகர் ஹரிஹரன் இருக்கார். ஏன் இவங்களுக்கெல்லாம் பாட தெரியாதா?
சொல்லுங்கள். இவங்களாம் பாடணுமே, இவங்களாம் பாட தெரியாதா? இல்லை எங்களுக்கு வாணி அம்மா இருக்காங்க, ஜானகி அம்மா இருக்காங்க, சித்ரா அம்மா இருக்காங்க, ஏன் இவங்களுக்கெல்லாம் பாட தெரியாதா? இவங்களாம் பாட முடியாதா? இவங்கள விடவா ஒருத்தவங்க பெஸ்ட்டாக வந்துட போகிறாங்க நம்மளுக்கு பாடகர்கள்? இவங்களோட பெஸ்ட்டாக என்ன சங்கீதம் தெரிஞ்சவங்க யாருன்னா நம்ம உலகத்தில் இருக்காங்களா? இன்னும் எவ்வளோ பாடகர் இருக்காங்க நம்ம இதில்? ஏன் இவங்களாம் வந்து பாட தெரியாதா? என்ன பாட்டு, என்ன அர்த்தம்? இந்த அர்த்தத்துக்கு நீங்கள் பாடிட்டீங்க, நீங்கள் தான் பதில் சொல்லி ஆகணும். கேள்வி கேட்கக்கூடியவர் யார்? ஐயப்பன் டைரெக்டாக கேட்பார். நம்ம பக்தராக இருக்கிறோம், ஆதங்கத்தில் சில பேர் பேசலாம், புரியுதுங்களா?
ஐயப்பன் பார்த்துப்பாரு எல்லாமே.
பார்த்து பாருலாம் கிடையாது. பண்ண வேலையே இப்போது பிரபஞ்சம் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாருக்கும் பதிலே சொல்லும். ஏன்னா பிரபஞ்சம் இருப்பதை அது அடிக்கடிக்கு உறுதிப்படுத்தும். தான் சிறந்தவன் அப்படின்னு ஒரு நாடு சொல்லுது, டெக்னாலஜி வைஸ்லாம் நான் பெரிய ஆளுன்னு சொல்லுது. சுனாமி வந்து மொத்தத்தையும் காலி பண்ணி போயிடுச்சு, புரியுதுங்களா? நான் பெரிய ஆளுன்னு சொல்கிறான், கஜா புயல் வந்து டோட்டலாக காலி பண்ணிட்டு போயிடுச்சு. இயற்கையை நீங்கள் எப்படி கட்டுப்படுத்துவீங்க? சிஸ்டத்தில் 1000 டெக்னிக்கல் கொண்டு வாங்க. ஒரு சூறாவளியோ ஒரு சுனாமியோ ஒரு பூகம்பத்தையோ ஒரு தீ விபத்தையோ கட்டுப்படுத்த உங்கள் விஞ்ஞானத்தில் என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்க? என்ன பண்ண முடியும்? ஒரு காட்டு தீ குரங்கினி தீ பரவிடுச்சு, என்ன பண்ணீங்க? அப்போது இந்த பஞ்சபூதங்கள் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பும் நன்மையும் எவர் ஒருவாலையும் கட்டுப்படுத்த முடியாது என்றால் அதுதான் இயற்கை, அதுதான் இறைவன் நான் சொல்கிறேன். எதுவுமே பண்ண முடியாது உங்களால். நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இயங்குது, அது ப்ளஸ்ஸாக எப்போ இயங்கும், மைனஸாக எப்போ இயங்கும்? கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கிறார்? நான் சிறந்த மனிதர் என்று எப்பொழுதெல்லாம் நீ நினைக்கிறாயோ அப்பொழுதெல்லாம் உன் ஆணவத்தை அடக்க நான் இந்த பூலோகத்திலே அவதரித்து வருவேன்னு சொல்கிறார். அதனால தான் சில வருடங்களுக்கு ஒரு முறை நம் நாட்டில் ஒரு இயற்கை சீற்றம் ஏற்படுகிறது. நம் நாடு வளர்ந்த நாடு, நம் மக்கள் வந்து விஞ்ஞானத்தில் பெரிய ஆட்கள் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அதெல்லாம் இல்லைடா, ஏய் நான் இருக்கேன் அப்படின்ட்டு எதனா ஒரு ரூபத்தில் வந்து காட்டு போயிடுவார். ஒரு பூகம்பத்தில் காட்டுவார், ஒரு சுனாமியில் காட்டுவார், ஒரு காட்டு தீயில் காட்டுவார். அப்போ நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சு கொஞ்சம் அடங்கி இருக்கணுன்றதுக்காக. இப்போ ஒருத்தவங்க தான் திறமைசாலி, தன் குரல் வளம் இருக்குது, தனக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குன்னு செஞ்சுட்டாங்க தப்ப. இப்போ என்ன நடக்க போகுது? பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு ஆயிட்டாங்க.